நெல்லையும் ஆணவ கொலையும் பிரிக்க முடியாது. கவின் ஒரு பெண்ணத்தாயா காதலிச்சான். இதில் எங்கே போய் சாதி நிற்கிது? சாதியை முதல்ல ஒழிக்கணும்யா. சுர்ஜித்துக்கு கண்டிப்பாக ஆயுள் தண்டனை கிடைக்கும். சாதியை ஒழிப்பதற்காக எந்த கொள்கை அரசுக்கு இல்லை, அரசியல் கட்சிகிட்ட இல்லை, அதிகாரிகள்கிட்ட இல்லை, சாதி தலைவர்கள்ட்டையும் இல்லை.
வெட்டி கொல்ற அளவுக்கான ஒரு அந்த திமிர், ஆணவம் அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது?
சுர்ஜித்துடைய தாயும் தந்தையும் இதில் குற்றவாளியாக இருப்பார்கள் என்பது நிரூபிப்பதற்கான ஆதாரம் இருக்காது. பையன் குற்றவாளி, பையனை தூண்டினார்கள், அம்மாவும் அப்பாவும் தூண்டினாங்கிறத நிரூபிக்க முடியாது. அரசு பணியில் இருக்கிறார்கள், காவல்துறையில் இருக்கிறாங்க என்ற காரணத்தினால அவர்கள் இதில் மகனை நீங்கள் 100% மகனை கட்டுப்படுத்தி இருக்கலாம், மகனை நீங்கள் பக்குவப்படுத்தி இருக்கலாம், செய்ய தவறினார்கள்.
இப்ப அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? காதலிச்சாங்க, அவ்வளவுதான் அவங்க பண்ணது. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
தன்னை காதலித்ததுக்காக ஒருவன் கொல்லப்பட்டான்.
கவினோட அம்மாவும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியரா இருக்காங்க. அப்படிங்கிற போது இந்த வழக்கு அவங்களும் முயற்சி செஞ்சு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போவாங்கல்ல.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்கள் ஏன் அதாவது
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian. வணக்கம் சார்.
வணக்கம்.
நெல்லையே பரபரப்பா இருக்கு. ஸோ ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு. ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவ கொலை அப்படிங்கிற பேசுற அளவுக்குல நடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நெல்லையும் ஆணவ கொலையும் பிரிக்க முடியாது. நீங்கள் திருவிளையாடலில் சிவாஜிக்கும் நாகேஷுக்கும் ஒரு உரையாடல் நடக்கும். சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், சேராதிருப்பது அறிவும் பணமும், இப்படி தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். சொல்லக்கூடியது சொல்லக்கூடாதது, பெண்ணிடம் ரகசியம், இப்படிலாம் இப்போ வந்துட்டே இருக்கும். அதே போல் நெல்லையும் ஆணவ கொலையும் பிரிக்க முடியாது. என்ன காரணம்னா, நெல்லையை பொறுத்த வரைக்கும் ஒரு படித்த பண்பாளர்கள் உள்ள ஒரு மாவட்டம். நீங்கள் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அதுதான் உலகத்தில் முதல்ல பல ஆயிரக்கணக்கான அறிவாளிகளை உருவாக்கிய பல்கலைக்கழகம். அங்கே படித்த மாணவர்கள் 126 பேர் நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. 152 பேர் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய கல்வி! 1000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி, அம்பேத்கர் போன்ற பல தத்துவ மேதைகள், காந்தி, நேதாஜி, நேரு, காந்தி, இப்படி அடுக்கிட்டே போகலாம். அத்தனை பேரை உருவாக்கிய அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி எது தெரியுமா? திருநெல்வேலி. சென்ட் ஜோன்ஸ், எல்லா கல்லூரிகளும் அங்கே தான் இருக்குது. ஆனால் ஆணவ கொலை எங்கே இருக்குது? அங்கே தான் இருக்குது. இதை தந்தை பெரியார் என்ன பண்ணுறாருன்னா 1956 சாதி ஒழிப்பு மாநாடு. சாதியை முதல்ல ஒழிக்கணுமையா, அப்போ தான் தமிழர்களை ஒன்று சேர்த்த முடியும். இப்போ கவின், சுர்ஜித் ஒருவர் மரணமடைந்து விட்டார், ஒருவருக்கு தூக்கு தண்டனை கிடைக்க போகுது. இரண்டு பேருமே இளைஞர்கள். என்ன காரணம்னா, கவின் ஒரு பெண்ணத்தாயா காதலிச்சான். இதில் எங்கே போய் சாதி நிற்கிது? ஆணவ கொலை ஏன் இதை அரசு பட்டியலிடுதுன்னா, இந்த சாதி ஆணவம். இப்போ இரண்டு பேருடைய வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக நிறைய சாட்சி. இந்த சுர்ஜித்துக்கு கண்டிப்பாக ஆயுள் தண்டனை கிடைக்கும்.
சுர்ஜித் இந்த லெவலுக்கு பண்றதுக்கான ஒரு தைரியம் அவருக்கு எங்க இருந்து வந்துச்சு?
நல்ல அருமையான கேள்வி. என்ன காரணம்? அப்பாவும் காவல்துறை உதவி ஆய்வாளர், அம்மாவும் காவல்துறை உதவி ஆய்வாளர், இரண்டும் தான் சுர்ஜித்துக்கு. நீங்கள் இன்னொரு பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா, சாதி அது அது ஒரு தீயா பரவும். நீங்கள் வெள்ளத்துறை இருக்கார்ல, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துறை, வெள்ளத்துறையுடைய மனைவியினுடைய சகோதரியை திருமணம் செய்தவர் ஒரு பிரபல எழுத்தாளர் சௌந்தர பாண்டியன். பிரபலமான பத்திரிகையாளர், பிரபலமான எழுத்தாளர். அவர் சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறார். அவர் ஒடுக்கப்பட்ட சாதி, தேவேந்திர குல வேளாளர். அவர் ஆதிக்க சாதியில் திருமணம் செய்கிறார். என்ன கொடுமைன்னா, அவரும் இறந்து போயிட்டார். அவருடைய மகன் ஒரே பையன், அவனும் இறந்து போயிட்டான். காரணம், அந்த அம்மாவை ஆதிக்க சாதி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒரு தேவேந்திர குல வேளாளனை திருமணம் செய்தவர் இவர், ஒரு தாழ்த்தப்பட்டவனை திருமணம் செய்தவர், ஒரு எஸ்சியை திருமணம் செய்தவர்னு வெள்ளத்துறையினுடைய சகோதரியின் மனைவி தான் சௌபாருடைய மனைவி. அவர்கள் நீங்கள் அந்த சமூகத்திலிருந்தே விரட்டப்பட்டார். அந்த மேல் சாதி ஆதிக்க சாதி சமூகத்திலிருந்தே தனிமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த அம்மா கல்லூரி விரிவுரையாளர், எவ்வளோ பெரிய படிப்பாளி, மக ஒரு பட்டதாரி, மகனை சரியாக வளர்த்த முடியல. ஏன்? தாய் ஆதிக்க சாதி, தந்தை அடிமை சாதி.
ஓகே, நிறைய முற்போக்கான விஷயங்களை பேசுற தமிழ்நாட்டுல தொடர்ந்து ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இங்கே இதை ஒழிப்பதற்கான எந்த வேலையும் இல்லை. சாதியை ஒழிப்பதற்காக எந்த கொள்கை அரசுக்கு இல்லை, அரசியல் கட்சிகிட்ட இல்லை, அதிகாரிகள்கிட்ட இல்லை, சாதி தலைவர்கள்ட்டையும் இல்லை. தமிழ்நாட்டில் தான் கல்வி அறிவு போதிக்கப்படவில்லை. சாதி நீங்கள் இப்போ ஸ்கூல்லைங்க, நாகர்கோயிலில் பள்ளி மாணவன் தாக்கப்படுறான். நீங்கள் ஒரு கயிறு கட்டுவது சாதியினுடைய அடையாளம். தன்னுடைய சாதி பெண்ணை இன்னொரு மாணவன் பேசினால் அருவாள் வெட்டு. எங்க நாகர்கோவில் நடந்த ஒரு பையனை வெட்டி விட்டாங்களே, இது அது அவனுக்கு கூட விருது கொடுத்தாங்க அந்த பையனுக்கு. அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை தெற்க தேவேந்திர உலக வேளாளர் முக்குலத்தோர் சண்டை, வடக்க ஆதிகுடி பறையர்களும் வன்னியர்களுக்குமான சண்டை, குடிசை கொளுத்தப்படுகிறது, வீடு எரிக்கப்படுகிறது, கொலை நடக்கப்படுது, எல்லாமே இல்லாத சாதி தான். தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் எதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க, காமராஜரும் கக்கனும் எதற்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டார்களோ அது எல்லாமே 1% கூட இல்லாமல் அழிக்கப்பட்டது. இதனுடைய விளைவு தான் இப்போ கவின் கொல்லப்படுகிறான், சுர்ஜித் சிறைக்கு போகிறான்.
இப்போ படித்த இளைஞர்கள், படித்த குடும்பத்திலேருந்து வந்த இளைஞர்கள்ங்கிற போது இவங்கள்ட்ட இவ்வளவு ஒரு சாதிய வன்மம் இருக்கும் பொழுது அப்ப படிக்காதவங்க இதை விட மோசமா தானே இருப்பாங்க.
கண்டிப்பாக அதாவது அனைவருக்கும் கல்வி கொடுக்கணுங்கிறது தான் பெரியாருடைய சிந்தனை, காமராஜருடைய சிந்தனை. படித்தவங்க தாங்க சாதியே இருக்கு. ஏன் நீங்கள் எவன் அதிகமாக படிக்கிறானோ அவன்கிட்ட தான் சாதி வன்மம் இருக்குது. ஆனால் நகரத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட அந்த சாதி உணர்வு இல்லை. ஏன்னா எதிர்த்த வீடு ஒரு சாதி, அதற்கு கீழ் வீடு ஒரு சாதி. அப்படி சாதி எங்கே ஒழிக்கப்படுகிறது, எங்கே மறைக்கப்படுகிறதுனா நகரத்தில் தான் மறைக்கப்படுகிறது. நீங்கள் பழமைவாதம் மாறாத பல ஊர்களில் திருநெல்வேலியும் உண்டு. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் சாதி சண்டை அடிக்கடி வரும். நீங்கள் பேருந்தில் ஒரு தலைவருடைய பேர் இருந்த காரணத்தினால பேருந்தே கொளுத்தப்படுகிறது. இமானுவேல் சேகரன் போக்குவரத்து கழகம் பஸ்ஸில் பேர் இருந்த காரணத்துக்காக அரசு உடைய சொத்து, மக்கள் சொத்து எது? பேருந்து, அது கொளுத்தப்படுகிறது.
ஜாதி தகராறு வந்தால் அந்த தலைவர் பேரில் ஓடக்கூடிய அந்த தலைவர்களை நம்ம பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசு டிரான்ஸ்போர்ட் வச்சிருந்தது, ஜீவா டிரான்ஸ்போர்ட். ஜீவாலாம் எவ்வளோ பெரிய தியாகி. சட்ட வேட்டியோடு இல்லாமல் காமராஜர் ஒரு விழா பள்ளிக்கூடம் திறப்பதற்கு போகும்போது துவைச்சு காயை போட்டு முதலமைச்சரோடு கலந்து கொண்டவர் தான் ஜீவா. அவர் பேரில் ஒரு பேருந்து கழகம் நடத்த முடியல தமிழ்நாட்டில். அப்போ இங்கே என்ன அரசியல் வளர்ந்துருக்கு? அரசியலே இல்லை, அரசியலை பிற்போக்குத்தனமாக இருக்குது.
இப்போ சுர்ஜித் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர்கிட்ட வந்து 14 நாள் 15 நாள் அவரை விசாரிக்க நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கு. இந்த வழக்கு ஒரு அதிகார வர்க்கத்துக்கு பின்னாடி இருக்கனால இது வந்து அப்படியே மறைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இதில் ஒரு பெரிய விஷயம், அதுவும் நல்ல கேள்விதான். காவல்துறை தான் இதை நிரூபிக்கணும். ஆனால் நீங்கள் ராமானுஜம் ஒரு டிஜிபியாக இருந்தார் ஜெயலலிதா காலத்தில். என்ன தெரியுமா பண்ணார்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூக காவல்துறை ஆய்வாளர்களோ அல்லது துணை கண்காணிப்பாளர்களோ, இன்ஸ்பெக்டர் இருக்கக்கூடாது, டிஎஸ்பி இருக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு முழுக்க பிரித்து விட்டார். ஒரு டிஜிபி யார்? ராமானுஜம் ஐபிஎஸ், நேர்மையான மனிதர், புலனாய்வு புலி, ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கையான நபர், பல அரசு அதிகாரியாக இருந்தாலும் பல அரசுகளுக்கு நம்பிக்கையான நபர், மிக எளிமையானவர். அந்த அந்த நபரை எதை கண்டுபிடிச்சாரு? திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு சமூகம் காவல் நிலையம் பூரா இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி 2-3 மாவட்டத்தில் ஒரு சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவர்களை பிரித்து எடுத்தால் இந்த சட்டம் ஒழுங்கு சரி பண்ணலாம்னு நினச்சார். ஏன்னா அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் வருகிற பொழுது அங்கே என்னவா எப்படியா பார்க்குறான்? சாதியாக பார்க்குறான், குற்றவாளியை பார்க்கல. தன்னுடைய சாதிக்காரனை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். தன்னுடைய சாதி அல்லாத மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையாக சட்டம் அனைவருக்கும் சமமாக இல்லாமல் சாதி வாரியாக பார்க்கப்படுவதாக நினைத்த டிஜிபி ராமானுஜம் பல மாவட்டங்கள் தூக்கி அடிச்சார்.
ஓகே. இப்போ வந்து கவினோட அம்மாவும் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியராக இருக்காங்க. அப்படிங்கிற போது இந்த வழக்கு அவங்களும் முயற்சி செஞ்சு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போவாங்கல்ல,
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. நீங்கள் ஏன் அதாவது நீங்கள் நீதிமன்றத்திற்கு தகுந்த சாட்சிகளோடு நிரூபித்தால் மட்டும்தான் தண்டனை கிடைக்கும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நிரூபிக்க வேண்டியது யாரு? காவல்துறை. காவல்துறை எதுவாக இருக்கு? காவல்துறைக்குள்ளும் சாதி இருக்கு. அப்போ நீங்கள் தன்னுடைய ஆள், தன்னுடைய சாதிக்காரன், இது தமிழ்நாடு முழுக்க இருக்கு.
தன்னுடைய சாதிக்காரன் சொன்னால் அவர்களை காப்பாற்றுவதற்கு சில கருப்பு ஆடுகள் தயாராக இருக்குது. சில கருப்பு ஆடுகள் தயாராக இருக்குது. இப்படி பல வழக்கு நீர்த்து போகிறதுக்கு அதுதான் காரணம்.
இப்போ சுர்ஜித்தோட தாய் தந்தை இவங்க ரெண்டு பேர் மேலேயும் வழக்கு பதியப்படணும்னு சொல்லிட்டு கவினோட உறவினர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது குற்றவாளி சுர்ஜித் தான். சுர்ஜித்துடைய தாயும் தந்தையும் இதில் குற்றவாளியாக இருப்பார்கள் என்பது நிரூபிப்பதற்கான ஆதாரம் இருக்காது. பையன் குற்றவாளி, பையனை தூண்டினார்கள், அம்மாவும் அப்பாவும் தூண்டினாங்கிறத நிரூபிக்க முடியாது. நம்ம சட்டம் பல குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் ஒரு நிரபராதி குற்றவாளி ஆக்கப்படக்கூடாது. இதுதான் நம்ம ஐபிசி, இந்தியன் பீனல் கோட் சட்டம். அப்போ அவர்கள் ரெண்டு பேரும் அரசு பணியில் இருக்கிறார்கள், காவல்துறையில் இருக்கிறாங்க என்ற காரணத்தினால அவர்கள் இதில் மகனை நீங்கள் 100% மகனை கட்டுப்படுத்தி இருக்கலாம், மகனை நீங்கள் பக்குவப்படுத்தி இருக்கலாம், செய்ய தவறினார்கள். அப்பாவும் அம்மாவும் நம்ம புள்ள ஒரு தாழ்த்தப்பட்டவனை கூட்டிகிட்டு போகிறதா, ஒரு எஸ்சியை கூட்டிகிட்டு போகிறதா, நமக்கு சமூகத்தில் என்ன அங்கீகாரம்? சமூகம் கண்டிப்பாக புறக்கணிச்சிடும். சமூகம் நீங்கள் சுர்ஜித்துக்கு அந்த சமூகத்தில் பொண்ணு கிடைக்காது. ஏன்? அவங்க அக்கா எஸ்சியோடு போயிட்டான். அவன் இப்போ ஒரு அந்த சமூகம் சார்ந்த காது குத்தோ கல்யாணமோ நல்லதோ கெட்டதோ போனால் என்ன, உன் பொண்ணு ஒரு தலித்தை கூட்டிகிட்டு போயிட்டானா எஸ்சியை அசிங்கப்படுத்துவார்கள்.
இது சமூகத்தோட தப்பு தானே.
கண்டிப்பாக அருமை, இது அருமை. ஏன்னா சமூகம் பக்குவப்படவில்லை, சமூகம் சாதியாகவே அடைக்கப்பட்டிருக்கு.
எவ்வளவு நாளைக்கு தான் பக்குவப்படுறதுக்கான நேரத்தை எடுத்துக்குவாங்க?
யார் அது முயற்சி செய்யலை. இப்போ ஒரு காமராஜ் இல்லை, ஒரு பெரியார் இல்லை, சாதி ஒழிப்பு மாநாடுன்னு பல லட்சம் பேர் கூட ஜெயிலில் அடைக்கிறார் பெரியார். ஜெயிலே செத்து போறான். இந்த வரலாறுகள் நீங்கள் இருக்கிற திராவிட இயக்க தலைவர் யாருக்குமே தெரியாது, சொல்லிக் கொடுப்பதே இல்லை. சிறையிலே செத்து போகிறாங்க பல பேர். எத்தனை லட்சம் பேர் சாதி ஒழிப்பதற்கு தந்தை பெரியாருக்கு பின்னால் அணிவகுத்து நின்று இருக்கான் தெரியுமா? அவனுடைய பாடியை வெளியில் கொடுத்தா இன்னும் கலவரம் பற்றிக்கின்னு சிறையே சுடுகாடாக போச்சு. சிறை கொட்டடிக்குள்ளேயே பலவாருடைய சமாதி குழி தோண்டி புதைக்கப்பட்டார்கள். அப்போ எவ்வளவு தூரம் அந்த பெரியார் தொண்டை சாதி ஒழிப்பதற்காக வெறி பிடித்து 3 வருஷம் 2 வருஷம் அது அது அந்த சட்டமே இல்லை. சாதி ஒழிப்புக்காக எதிராக போராடினால் அவர்களை எந்த தண்டனை சட்டத்திற்கு கீழே கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு இல்லாமல் 2 வருஷம் 3 வருஷம் இப்படி போட்ட பிறகு 2 வருஷம் 3 வருஷம் சாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு போய் வெளியே வந்து பார்த்தா அவன் குடும்பமெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. வறுமை, அழிஞ்சு போய் பல குடும்பங்கள் சாதி ஒழிப்புக்காக காணாமல் சின்னாபின்னமாக போனதுடைய வரலாறு தான் பெரியார் இயக்கத்தினுடைய வரலாறு.
ஓகே, சுர்ஜித் மாதிரியான ஒரு 25 வயது இளைஞன், அதுவும் படித்த இளைஞர்களுக்குள்ள இந்த சாதிய வன்மம் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
என்ன காரணம்னா, அவன் பிறந்ததிலிருந்து சாகிற வரை அந்த சாதி அடையாளத்தோடு வாழ்கிறான். சாதிக்குள்ளேயே வாழ்கிறான், சாதி விட்டு வெளியேறதில்லை. அவனுக்கு மற்றவனை பார்க்கிறபடி இவன் ஒரு வேறு சாதி, நம்ம உயர்ந்த சாதி, அவன் தாழ்ந்த சாதி, நமக்கு அடிமையாக இருப்பதற்கே படைக்கப்பட்டவன். இந்து மதத்தில் 4 வர்ணங்கள் இருக்கு. இந்து மதம் என்ற குப்பை, இந்து மதம் என்பது நீங்கள் முடை நாற்றம் எடுத்த ஒரு மதம் தான் இந்து மதம். ஏன் அங்கதான் சக்கிலியம் பள்ளம் பறைய வண்ணானா 1008 சாதிகளை உருவாக்கி அதுதான் சனாதனம், அதை மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லுது. அது மதமா? அது கிறிஸ்தவன்ல, முஸ்லீம்ல, பௌத்தன்ல, ஜைனன்ல அப்படிலாம் கிடையாது.
இல்லை அங்கேயும் ஒரு சில மத ஒரு சில
இல்லை, இவ்வளவு வெட்டியில கொல்றது இல்லைங்க, கொலை செய்வது இல்லைங்க, கோயில்களை தடுப்பது இல்லைங்க. ஹைகோர்ட்டு தலைமை நீதிபதி மு இஸ்மாயில் எங்க பள்ளிவாசலில் தொழுவார், பக்கத்தில் கருவாட்டுக்கார பாய் அவரும் தொழுவார். எந்த முறைகேடும் இல்லை, எந்த அன்டச்சபிளும் இல்லை. கிறிஸ்தவனில் பெரிய பாதிரியாரும் ஜேசு ப்ரே பண்ணுவார். தலித்தாக இருந்து மதம் மாறிய அந்த கிறித்துவனும் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து இயேசுவை வணங்குவதை பார்க்கலாம். ஜைன அப்படித்தான், புத்த அப்படித்தான், சாதியே கிடையாது அங்கெல்லாம். ஆனால் இந்து மதம் மட்டும்தான் சாதிகளை இன்னைக்கு வரைக்கும் தூக்கி பிடித்து சுர்ஜித்துக்களை பல கௌசல்யாவை இன்னும் காப்பாற்றி கொண்டிருப்பது இந்த சாதி தான். சாதி ஒழிக்கப்பட வேண்டும், இந்த சாதி அழிக்கப்பட வேண்டும். இதுதான் திராவிட இயக்கம் ஆரம்பித்ததனுடைய நோக்கமே. தமிழர்களை ஒன்றுபடுத்தணும்னா சாதியை ஒழிக்கணும். சாதியை ஒழிக்காவிட்டால் சுர்ஜித்துகளுடைய இதய மனதில் இருக்கிற அந்த அழுக்கை அகற்றாவிட்டால், அந்த சாதியை அகற்றாவிட்டால், நீங்கள் நாட்டில் நடக்கிற பல வழக்குகளே சாதியில் தான் வரும். நீ மேல் சாதி, நான் கீழ் சாதி, நீ ஒடுக்கப்பட்டவன், நான் மேல் சாதி.
ஒரு படித்த இளைஞன், ஐ மீன் ஐடி, பிரபல ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறபோது அந்த பொண்ணும் நல்லா படிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான ஒரு காதலாக இருக்கலாம், உள்ள தெளிந்த ஒரு சிந்தனையோட ஒரு காதலை வந்து அவங்க அணுகி இருக்கலாம். ஆனால் அந்த சமூகம் ஜாதிங்கிற ஒரு வார்த்தையில வச்சு அவங்களோட காதலையும் பிரிச்சிருச்சு, இன்னைக்கு ஒரு உயிரும் போயிருக்கு. அப்படிங்கிற போது சாதாரண ஒரு இளைஞர்கள் மத்தியிலே இவ்வளோ பெரிய வன்மம் வந்து திணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து நீங்க தென் மாவட்டங்கள்லையும் சரி, வட மாவட்டங்கள்லையும் சரி, இது தமிழ்நாட்டில் பரவலாக காணப்படுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, என்ன காரணம்னா, நீங்கள் அரசியல்வாதி என்ன பண்ணுறான், தன்னுடைய சாதி வாக்கு வேணும்னு நிற்கிறான். தன்னுடைய சாதி ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு என்ன பண்ணுதுன்னா, எவன் சாதியை அதிகமாக மக்கள் வாழுகிறார்களோ அந்த சாதி வேட்பாளர் தான் போடும். ஏன் நீங்கள் அதிமுக திமுகவுலையும் இப்போ சாதி நடந்த, சாதிய கொலை நடந்த அந்த மாவட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் மாவட்ட செயலாளர் போடுங்க, சாதி ஒழிஞ்சு போயிடும். அவன் மந்திரியாவோ அதிகாரம் மிக்கவராக இருந்தால் அத்தனை பேரும் கூட வருவான். ஆனால் நீங்கள் தேவேந்திர குல வேளாளருக்கு என்ன துறை? ஆதி திராவிட துறை. ஏன் வேற ஆளே இல்லையா? கயல்விழி செல்வராஜ் என்ற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவருக்கு தான் என்ன துறை?
அதுதான்
ஆதி திராவிட நலத்துறை. ஏன் துரைமுருகனுக்கு அதை கொடுக்கக்கூடாதா? இந்த அம்மாவை ரெவன்யூ மினிஸ்டர் ஆகக்கூடாதா? அதிமுக வந்தால் திமுக வந்தாலும் அப்படித்தான். நீங்கள் அதிமுக ஆட்சி காலம் 91 ஜெயலலிதா, ஈஸ்வரமூர்த்தின்னு ஒருவர், அவர் நீங்கள் எஸ்டி பிரிவை சேர்ந்தவர், அவருக்கு நீங்கள் மிக மிக பிற்படுத்தப்பட்ட துறையை அந்த அம்மா கொடுத்தது. ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரே 91 96 கிடையாது. அப்போ இவர்களுக்கு என்ன நோக்கம்னா வாக்கு வங்கி தான் நோக்கமே தவிர சாதி ஒழிக்க வேண்டும், சாதியை இல்லாமல் பண்ணணும், இந்த நோக்கமே திமுக அண்ணா திமுக இரண்டு திராவிட கழகங்களுக்கும் கிடையாது.
இப்போ அக்காவை காதலிச்சிட்டாரு அப்படிங்கிறபோது இதை பேச்சுவார்த்தை எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சாதிய உணர்வு இன்னும் நிறைய பேர்கிட்ட இருக்கு. நிறைய பேர் பொது இடங்களில் காமிச்சிக்க மாட்டாங்கிற போது வெட்டி கொல்ற அளவுக்கான ஒரு அந்த திமிர் ஆணவம் அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது?
அதாவது எனக்கு ஒரு அரசியல் கட்சி நண்பர், அவர் சிறையில் சந்திக்கிறார். அவர் எங்களை சொன்னார், ஒரு பெரியவர், ஒரு 60-65 வயசு முதியவர், ஒரு கொலைக்கேஸில் உள்ள இருக்கார். இதே ஆணவ கொலை தான், யாரோடும் பேசுவதில்லை, சாப்பிட்டுட்டு படுத்துக்குவார். எப்படி வருட கணக்கா? நல்லா கேட்டுங்க. என்ன காரணம்னா, தன்னுடைய மகள் ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்தவனை திருமணம் செய்து அவனுடைய கருவை தன்னுடைய வயிற்றிலே சுமக்கிறான். அப்போ அந்த பெரியவருக்கு என்ன வெறினா, ஒரு ஒடுக்கப்பட்டவனுடைய கரு நம்ம மேல் சாதி பெண்ணுடைய வயிற்றில் வளருவதா? இந்த வெறி நாளுக்கு நாள் அதிகமாகி தன்னுடைய பெத்த மகளையே வெட்டி கொள்றார். பெத்த மகளையே வெட்டி கொள்றாரு. வெட்டி கொன்று இறந்த பிறகு சிறைக்கு போயிடுறாரு. சிறைக்கு போன பிறகு அவர் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய தவறை செஞ்சிட்டோமேனு நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெந்து வெந்து சாகிறார். ஆனால் அவரால் மீண்டும் வெளியே வர முடியுமா? முடியாது. பழைய வாழ்க்கை போக முடியுமா? முடியாது. அதனால் அவர் வருடக்கணக்காக யாரோடும் பேசுவதில்லை. அப்போ இப்படியான ஒரு பல செயல்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா சிந்திக்காத தன்மை. சாதி என்பது ஒன்றுமே இல்லை. ஐரோப்பாவோட சாதி இல்லை, அமெரிக்காவோட சாதி இல்லை, ஆஸ்திரேலியாவோட சாதி இல்லை. நீங்களோ இருக்கான், வெள்ளைக்காரன் இருக்கான். அப்போது உலகம் முழுக்க சாதி என்கின்ற ஒரு அமைப்பே உலகம் முழுக்க இல்லை. ஆனால் எங்கே இருக்குது? இந்தியாவில் தான். ஆரியம் வந்த பிறகுதான் இந்த சாதி உருவாக்கப்பட்டு சனாதனம் உருவாக்கப்பட்டு இன்று வரை அது பாதுகாக்கப்படுகிற ஒரே மண் இந்திய மண் தான்.
இப்போ சுர்ஜித்துக்கு வந்து 14 நாள் சிறை தண்டனை, சிறையில் அடைச்சி விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கொலை நடந்தது உறுதியாயிருச்சு, சுர்ஜித் தான் செஞ்சேன்னு அவர் சரணடைஞ்சிருக்காரு. அப்படிங்கிற போது இதற்கான நீதி எவ்வளவு சீக்கிரமா கிடைக்கும்?
நீதி அரசர்களை பொறுத்தவரை நீங்கள் காவல்துறை எவ்வளவு விரைவாக சாட்சிகளையும் ஆதாரங்களையும் உயிருள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, வீடியோ ஃபுட்டேஜு, இப்படி எல்லா ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் கொடுத்தால் அந்த இளைஞனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை 12 24 வருஷம். தன்னுடைய இளமை முழுக்க போயிடுச்சு. இளமை முழுக்க போய் இப்போ அவருக்கு ஒரு 25 வயசு, 25 வயது கடந்து 50 வயசு 55 வயசுல தான் வெளியே வருவார். வெளியே வரும்போது இளமை முடிஞ்சு அவருடைய வாழ்க்கை, அறிவு, படிப்பு எல்லாம் முடிஞ்சு போய் 55 வயசுல எந்த அதிகாரியாக வேலைக்கு போக முடியும்? அவர் படிப்பு வீணாக போச்சு. இப்போ அந்த பெற்றோர்களுக்கான ஒரு பையன் வீணாக போச்சு. அவன் பெற்றோருடைய கனவு தன்னுடைய மகனை ஒரு நல்ல அதிகாரியாக மாற்றி அவனை ஒரு எதிர்காலத்தில் மிக சமூகத்தில் ஒரு நல்ல உயர்ந்த அந்தஸ்துக்கு வரலாம்னு நினச்சாங்க. ஆனால் ரெண்டு பெற்றோர்களும் எண்ணி எண்ணி 2 ஆயுள் தண்டனை, பல லட்ச ரூபா செலவு பண்ணணும். உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும், டெல்லிக்கு போகணும், பல வழக்கறிஞர்களை வச்சு வழக்கு நடத்தணும். ஆனால் எல்லா நீதிபதிகளுமே இவர் தான் கொலை செஞ்சார், அவனை இருசக்கர வாகனத்தில் கூட்டிகிட்டு போகிறத பல சாட்சிகள் இருக்குது, மோட்டிவ் இருக்குது. வேற இவர் குற்றவாளி இல்லைன்னு தப்பவே முடியாது. சுர்ஜித்தினுடைய 55 வயசு அவர் வெளியே வருவார். வருகிற பொழுது நீங்கள் உடலில் எந்த உறுப்பும் இயல்பான மனிதனுக்கு இருப்பதை போல இருக்கு.
ஓகே. இப்போ அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? காதலிச்சாங்க, அவ்வளோதான் அவங்க பண்ணது. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
நீங்கள் அந்த பெண்ணு ஒரு பித்தம், அதாவது சித்தம் கலங்கிய நிலையில் தான் இருக்கும். தன்னை காதலித்ததுக்காக ஒருவன் கொல்லப்பட்டான்.
இது காலத்துக்கும் அவங்க மனசுல இருக்கும் இல்லையா?
அந்த அந்த நான் அந்த பெண் 100 ஆண்டு காலம் வாழணும், நல்ல அதை புரிந்து கொண்ட ஒரு கணவன் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும். அந்த பெண்ணுக்கும் குழந்தை குட்டி பெற்று 100 ஆண்டு வாழணும், 16 பெற்று பெருவாழ் வாழணும், அப்படி தான் நம்ம வாழ்த்துறோம். ஆனால் நீங்கள் அந்த பெற்றோர்களுக்கு, கவினுடைய பெற்றோர்களுக்கு யார் கொடுப்பா? இந்த இழப்பை யார் ஈடு செய்வா? எத்தனை கோடிகளை கொடுத்தாலும் ஒரு கவினை படிக்க வைத்து ஐடி ஃபீல்டில் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான் அந்த பையன். வாழ்க்கை என்பது கவினுடைய பெற்றோர்களுக்கு மாபெரும் இழப்பு. இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. அதே போல் சுஜித் குடும்பமும் சொல்லலாம் குடும்பங்களை அனுபவிக்கணும். ஏன்னா இந்த பையனை தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றணும், தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றணும், ஆயுள் தண்டனையிலிருந்து காப்பாற்றணும். உச்ச நீதிமுறை வரை சென்று சட்ட போராட்டம் நடத்தணும். சட்ட போராட்டம் நடத்தினாலும் நீங்கள் குற்றம் நடந்ததுக்கான அத்தனை ஆதாரங்களும் நீதிமன்றத்தில் இருக்குது, காவல்துறையில் இருக்குது.
இப்போ ஒரு பொது இடத்துல பப்ளிக் பிளேஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது சுத்தி யாருமே இல்லாமலா இருந்திருப்பாங்க.
இல்லை, சாட்சிகள்லாம் நிறைய இருந்திருக்கு, சாட்சிகள் இருந்திருக்கு. சாட்சிகள் மிரட்டப்படுவார்கள். எங்கே நீதிமன்றத்துக்கு வரும்போது சாட்சிகள் மிரட்டப்பட்டு இந்த வழக்கை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைகளை செய்வதற்காக சில ஆட்கள் இருக்கான், சில கருப்பு ஆடு இருக்குது. ஆனாலும் அதையும் மீறி கண்டிப்பாக நீதி தேவதை சரியான தீர்ப்பை இந்த அடுத்த சமூகத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு இந்த ஆணவ கொலை முற்று பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் நீதிமன்றத்தின் வசம்தான் இருக்குது. ஏன்னா அரசியல்வாதி ஏமாற்று பேர்வழி, காவல்துறை கருப்பு ஆடுகள். ஆமாம், இது இன்னைக்கு ஒரே நம்பிக்கை, மக்களுடைய நம்பிக்கை எதுன்னு கேட்டிங்கன்னா நீதிமன்றம் தான்.
ஓகே
ஒவ்வொரு மனிதனுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். அதனால் நீதி தக்க சமயத்தில் நீங்கள் இது போன்ற ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய மிக பெரும் பொறுப்பு நீதிமன்றத்தின் வசம்தான் இருக்குது.
ஓகே. சுர்ஜித்துக்கு வந்து ஒரு அதிகாரியோட பையங்கிறதுக்காண்டி உள்ள சிறைக்குள்ள எதுவும் சிறப்பான ஒரு கவனம் கொடுக்கப்படுமா?
இல்லை, என்னத்தை 3 நேரம் பிரியாணியை கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜெயில் சாப்பாடு தான். ஆனால் அந்த இளைஞனை காப்பாற்றுவதற்கான காவல்துறையில் சில கருப்பு ஆடுகள் சில வேலையை செய்யலாம், அதுதான் நடக்குமே தவிர சிறைக்குள்ளெல்லாம் எந்த சலுகையும் கொடுக்கப்பட மாட்டார்.
சட்டத்தை வளைப்பதற்காக சில கருப்பு ஆடுகள் இந்த சுர்ஜித்தை காப்பாற்றுவதற்காக பல முயற்சிகளை செய்வார்கள். அது தடுக்கப்பட வேண்டும். அதை கண்டுகொண்டு அது இது போன்ற சுர்ஜித்துகள் எதிர்காலத்தில் உருவாகாமல் தடுக்கக்கூடிய வேலை காவல்துறைக்கு பெரும் பொறுப்பு இருக்குது. காவல்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளை தாண்டி இது சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் நிலைநாட்ட வேண்டிய மிக பெரும் பொறுப்பு காவல்துறைக்கும் இருக்கு, நீதிமன்றத்துக்கும் இருக்கு.
கருத்துக்களை பகிர்ந்துகிட்டது நன்றி.
நன்றி, வணக்கம்.